வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசுதன். இந்த பதிவு மிக முக்கியமான பதிவு. கனடாவில் இருக்கிறீங்களா? கனடாவில் எங்கே இருந்தாலும் இருக்கிறீங்களா? வீடு வச்சிருக்கிறீங்களா? அல்ல வீடு வேண்ட கனவோட இருக்கிறீங்களா? அல்ல வீட்டை விற்க போறீங்களா? எல்லாரும் அவதானமாக பார்க்க வேண்டிய பதிவு. புள்ளி விவரங்களோட பார்க்க போகிறோம். என்ன மாதிரி கனடாவினுடைய வீட்டு சந்தை மாறி இருக்குது, தளம்பல் அடைந்திருக்குதா, என்ன மாதிரி வீழ்ச்சி அடைந்திருக்கா, உயர்ச்சி அடைந்திருக்கா, வேண்டலாமா விற்கலாமா என்ற ஒரு சின்ன பதிவு உத்தியோகபூர்வமான அறிக்கைகளோடு நாங்கள் ஒப்பிட்டு பார்க்க போகிறோம். ஆம் உறவுகளே, கனடாவில் ஒரு வீட்டை வாங்குறதும் அதை கட்டி கட்டி மோக்கேஜ் கட்டி சொந்தமாக்குறதும் என்றது சாதாரண விடயம் இல்லை. நெருப்புக்குள் நடந்தால் போலதான் ஒவ்வொரு நாளும் இருக்கும். அப்படித்தான் ஓடி ஓடி அதை பார்ப்பார்கள், ஒரு வீட்டை வேண்டி விட்டமே என்றது. ஆனால் பலர் வந்து வீட்டை வேண்டாமலே வாடகைக்கு இருந்துவிட்டு அதையெல்லாம் அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள். இந்த நிலைமையில வீடு சந்தை என்றது கனடாவில் எப்படி தாக்கம் செலுத்துகிறது என்று நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த டிசம்பர் முடிவுக்குள்ளே கனடா ஒட்டுமொத்தமாக 2025இல் வீட்டு சந்தை சேல்ஸ் நடக்கிறது தானே, சுமார் 1.9 வீதம், தோராயமாக 2 வீதத்தினால் பழைய விற்பனையை விட விழுந்திருக்கிறது, சரிவடைந்திருக்கிறது கனடா ஒட்டுமொத்தமாக. ஆகவே இது என்ன சொல்லுகிறது என்றை பார்க்க போகிறோம். கனடா ரியல் எஸ்டேட் அசோசியேஷன் என சொல்லப்படுகிற CREA கூற்றுப்படி இன்ட்ரெஸ்ட் ரேட்டுகளில் மாற்றங்கள் வந்தாலும் எக்கனாமிக்கல்ல ஒரு ஸ்டடி இல்லாத தன்மை, அது ஒரு பணவீக்கத்தன்மை உயர்ந்ததால் பல மாற்றங்கள் வீட்டுச் சந்தையில் வீழ்ச்சிகள் ஏற்பட்டதை ஒத்துக்கொள்கின்றது, கூறுகின்றது. இது எதனால் வந்ததென்றால் பெரும்பாலும் யூஎஸ் ரேட் வாரைத்தான் காரணம் காட்டுகிறார்கள். யூஎஸ் அதிகளவு வரியை கனடாவுக்கு விதித்ததால் வந்து வீட்டு சந்தையிலையும் தாக்கம் செலுத்தியிருக்கின்ற வரியால் வந்து பொருட்கள் பண்டங்கள் விற்கிறாது, வேலை வாய்ப்புகள், வீட்டு சுமைகள், வேலை சுமைகள், வாழ்க்கை சுமைகள் கூடினதால மக்கள் அதில் தான் ஃபோக்கஸ் பண்ணுகிறார்கள். அன்றாட வாழ்க்கை சுமை எப்படி இதன்றது, எப்படி எப்படி இதன்றது கவனிக்கிறது, தங்கள் அன்றாட மாத செலவுகளை எப்படி பார்க்கிறது என்பதில் கவனம் செலுத்தினா வீட்டை வேண்டது, வீட்டுக்கு புது வீட்டை வேண்டதுக்கு எந்த எண்ணத்துக்குள்ளேயும் போமாட்டோம். அந்த நினைப்பு தான் இந்த வீட்டு சந்தையில வந்து வீழ்ச்சி ஏற்படுத்தி இருக்கிறது என்று அவர்கள், அதாவது கனடா ரியல் எஸ்டேட் அசோசியேஷனுடைய கருத்தின்படி தெரிவிக்கின்றது. ஆம் உறவுகளே, ஒரு டேக்ஸ், ஒரு பொருளாதார நகர்வு மாறேக்கு எங்கெல்லாம் ஆட்டத்தை காண்பிக்கும் என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். அதாவது நாடு நல்ல பொருளாதாரத்தில் இருக்கையும் பணவீக்கம் குறைவாக இருக்கையிலே நல்ல நிலைமையில போனால்தான் நல்லா உழைப்பினம், தொழிற்ஸ்தாபனங்களும் நல்ல உழைப்பு போகும், மேலதிக வருமானம் பெறும், லாபம் பெறும். ஆகவே அப்பத்தான் யோசிப்பினம் எங்களுக்குரிய வீட்டை வேண்டுவோமா, வீட்டில் முதலிடுவோமா. ஆனால் அப்படி இல்லை, அன்றாட வாழ்க்கையை கொண்டு போகிறதுக்கு கிரெடிட் கார்டு சமூகமாக மாறுகின்றது. பலர் 60% கிரெடிட் கார்டில் தான் கொண்டு போயினோம், இதை கடன் வாங்கினோம் என்றும் ஒரு எம்பி பேசியிருந்தவர் என்று சொல்லியிருந்தான், கனடா எம்பி. அப்படியான நிலைமையில அன்றாட மாத செலவை கவனிக்கவே இயலாது என்கின்ற வாழ்க்கையை கொண்டு போக முடியாத நிலைமையில ஒரு வீட்டை வேண்டோணும் என்ற கனவுக்கு போக மாட்டேன். அப்ப அந்த வீட்டு சந்தை வீழ்ச்சியடை. இப்ப கனடா பூராகவும் ஒட்டுமொத்தமாக நியர்லி அதாவது 1.9 ஒரு அன்னளவாக 2 வீதத்தினால் வீழ்ச்சி அடைந்திருக்கிறது. ஆனால் இதுக்கு மத்தியிலேயும் சில நகரங்களில் வீட்டு சந்தை வந்து நல்ல வடிவாக போயிருக்குது குரோத்தா, அதையும் பார்க்க போறோம். இப்படி கனடா பூராகவும் விலைகள் வீழ்ச்சி அடைந்தாலும் சில இடங்களில் வந்து அதிகளவு பெர்சன்டேஜ் அளவித்திருக்குது. கடந்த வருடங்களை விட 17 வீதத்தால் கூடியிருக்கு சேல்ஸ். எங்கேன்னு பார்த்தோம்னா சென்ட் ஜான்ஸ். சென்ட் ஜான்ஸ் எங்கே இருக்குமென்று உங்களுக்கு தெரியும். நியூ புருன்ஸ்விக்கில் இருக்குது சென்ட் ஜான்ஸ். நல்ல இடம், போய் பாருங்கோ. கணக்க சுற்றுலாத்தலம் இருக்குது, நேராக போய் பார்த்து நான். அப்போ சென்ட் ஜோனில், அந்த ரெஜினாவில், அடுத்த கியூபெக் சிட்டியில் வந்து அதிகளவாக சேல்கள் நடந்திருக்கிறது. 17 வீதத்தால் கூட உயர்ந்திருக்கிறது. கனேடியன் ரியல் எஸ்டேட் அசோசியேஷனுடைய தலைவர் இருக்கிறார் தானே, அவர் ஒரு எக்கனமிஸ்ட். அவர் வந்து சன் கத்கார்ட் என்ன சொல்லியிருக்கிறாருண்டா, இது குறைந்தாலும் அடுத்த வருடமும் இதை மாதிரியான ஒரு விஷயம், இந்த வருடம் 2026 இந்த மாதிரியான ஒரு போக்கை காண்பித்தாலும் சில நேரங்களில் இந்த சம்மர் நேரங்களில் ஸ்ப்ரிங் நேரங்களில் வந்து கொஞ்சம் அதிகரிப்பை காட்டும் என்று அவர் தன் கருத்தை கூறியிருக்கின்றார். ஆனால் வேறு பொருளாதார வல்லுநர்கள், இந்த பொருளாதார ஆய்வாளர்கள் என்ன சொல்லினோம்டா, இல்லை, 2025 எப்படி வீழ்ச்சி இருந்ததோ அதையொத்த போக்கத்தான் 2026 காட்டும் என்று அவர்கள் சொல்கின்றார்கள். இப்ப விஷயத்துக்குள்ள வருவோம். என்ன விஷயம் என்றா, கடந்த 20 வருடங்களுக்கு மேலாக இல்லாத 20 தொடக்கம் 25 வருடங்களை இல்லாத ஒரு சந்தை வீழ்ச்சி, வீட்டு விற்பனையாகிற சந்தை வீழ்ச்சி இருக்கு, பட் வீழ்ச்சி இருக்குல்ல, அது கடந்த 25 வருடத்திலேயே இல்லாத ஒரு அளவை காண்பித்திருக்கிறது என்றதை திடுக்கிடும் தகவலாக இந்த ஒன்டாரியோ பகுதியில், டொரண்டோ பகுதியில் ஏற்படுத்தி இருக்கிறது. சுமார் 62,433 வீடுகள்தான் டொரண்டோ பகுதியில் விற்கப்பட்டிருக்கிறது. இது 2000 ஆண்டினுடைய விற்பனை பகுதிக்கு, விற்பனை எண்ணிக்கைக்கு ஒப்பானதாக பார்க்கப்படுகிறது. ஆமுறவுகளை 2000 ஆண்டு, 2000 ஆண்டு இப்போ இருக்கிறது 2025ஆம் ஆண்டு தான், 26 தான் துவங்கினது, 25 தான் இந்த கணக்கறிக்கை சொல்லு. அப்போ 25 ஆண்டுகளில் இல்லாத ஒரு வீழ்ச்சியை இப்போ சந்தித்து நிற்கிறது. பெரிய ஒரு டொரண்டோவுக்குள்ள எத்தனையோ ஆயிரம் வீடுகள் விற்கிறது, லட்சக்கணக்கில். சுமார் 62,433 வீடுகள் தான் வேண்டி விற்க வேண்டிய நிலைமைக்கு வீட்டு சந்தைக்கு வந்திருக்குது. அதை விட வான்கூவரில் வந்து என்ன மாதிரி என்றா 23,800 வீடுகள்லாம் விற்கக்கூடிய சேலாகி இருக்கிறது. வான்கூவர்ன்றது ஒரு மிகப்பெரிய சிட்டி. இது வந்து 2008 ஒரு ஃபினான்சியல் அன்ஸ்டடியான சுச்சுவேஷன் வந்தது, அந்த நேரத்தில் வித்ததற்கு ஒப்பானதாக பார்க்கப்படுறது. அப்போ ஃபினான்சியல் சரியில்லாத நேரத்தில் குறைவாக தானே விற்க போயிருக்கும், சேல்ஸ் நடந்திருக்கும், வேங்கிறது விற்கிறது. அப்படியான 2008 ஒப்பானதாகத்தான் 23,800 வீடுகள் தான் சேல்ஸ் ஆகி இருக்கிறது. ஆகவே பெரும் ஒரு வீழ்ச்சியை, பெரும் சதவீத வீழ்ச்சியை வந்து கனடா பூராகவும் 1.9 வீத வீழ்ச்சி என்றாலும் இந்த டொரண்டோ வான்கூவர் பகுதியில் அதிகளவு சதவீத வீழ்ச்சியை வந்து காண்பித்திருக்கிறது. சிலர், அதாவது கனடா ரியல் எஸ்டேட் அசோசியேஷனுடைய தலைவர்கள், அந்த எக்கனாமிஸ்ட் சொல்கிற மாதிரி கொஞ்சம் அதிகரிப்பை ஏற்படுத்தலாம் 2026ல சொன்னாலும், பல பொருளாதார விற்பனர்கள் என்ன சொல்லினமெண்டா, இல்லை இல்லை, 2026லயும் இதே போக்கு தான் இருக்கும். இது கடந்த 2026ல கடந்த 25 வருஷத்தில் இல்லாத ஒரு சேல்ஸ் வீழ்ச்சியை வந்து 2026 பதிவு செய்யும் என்று சொல்லியிருக்கிறார். அதை விட மிக முக்கியமானது இந்த ஹாமில்டன் பகுதி இருக்குத்தானே, அதில் 2010ஆம் ஆண்டு ஏற்பட்ட சந்தையினுடைய நிலைமை மாதிரி அப்போ ஒரு வீழ்ச்சி ஏற்பட்டதாம். அது மாதிரியானதான் இப்பொழுது பதிவாகி இருக்கிறது. சுமார் 12 வீத விற்பனை வீழ்ச்சியை பதிவு செய்திருக்கிறது ஹாமில்டன் ஏரியா பகுதி. ஆம் உறவுகளே, இப்போ வீட்டை யாருமே இந்த வாழ்க்கை சுமை கேட்கல வாங்குறதுக்கு அல்லது அதில் முதல்றதுக்கு யாரும் முயற்சி செய்யலை. முதல் ஒரு காலம் இருந்தது, பலர் ஒன்றுக்கும் மேற்பட்ட வீடுகளை முதலிட்டிருந்தார்கள். இப்பொழுது வீடுகளுடைய விலைகள் அவர்கள் வேண்டிய விலையை விடவே பயங்கரமாக தான் குறைந்து விற்க வேண்டியதாக இருக்கிறது. சில வீடுகள், சில கொண்டோஸ் வந்து என்ன மாதிரி என்றா, எத்தனை உதாரணத்துக்கு சொன்னோம்டா, ஒரு 1 மில்லியன் போடுதண்டா வேண்ட யாருமே இல்லாதால அப்புறம் அது 0.9 மில்லியன், 0.88 மில்லியன், 7 லட்சம், 5 லட்சத்துக்கெல்லாம் வருகிறது. சுமார் இந்த டவுன் டவுனுக்குள்ள கூட பதிவாகி இருக்குதாம் கொண்டோஸ் வந்து அரைவாசி 30 வீத விலக்கழிவில் வித்த கொண்டோஸும் இருக்குதாம். அரைவாசியால விலையை குறித்து அப்பாடா வேண்டாம் வித்து போட்டு வேற இடத்துக்கு ஓடுவோம் என்றவனும் வெளிநாட்டுக்கு ஓடுறவனும் என்று வித்து வித்து போட்டு குறைந்த விலைக்கு வித்துட்டு ஓடுறவனும் இருக்கிறான் என்றதும் பதிவாகிறது. அதை விட இன்னும் ஒரு உத்தியோகபூர்வமற்ற உங்களுக்கு காது வழியாக கேட்ட செய்தியாக இருக்கும். பலர் தமிழர்கள் உட்படவே பலர் இந்த சனத்தொகை கூடிய வாழ்க்கை செலவு கூடிய நகரம் இருக்குத்தானே டொரண்டோவோ ஒன்டாரியோக்குள்ள இப்படியான GTA பகுதிக்குள்ள இதுக்குள்ள வீடுகளை வந்து வித்து போட்டு ஏதாவது பரவாயில்ல வித்து போட்டு அவர்கள் என்ன செய்யணும், வெவ்வேறு சனத்தொகை குறைந்த மாவட்டங்கள், மாகாணங்கள், வேறு பிராந்தியங்கள், தூரடங்களுக்கு நகர்வதாக கூட செய்திகள் சொல்லுகின்றன. இவை என்னத்தை சொல்லுதன்று பார்த்தோம் என்றால், இங்க வாழ்க்கை செலவு கூடியிருக்கிறதை விரும்பியோ விரும்பாமலோ நீங்கள் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். கனடாவில் இருக்க ஒவ்வொருவருக்கும் இது உணரக்கூடிய மாதிரி இருக்கும். வீட்டு விலையில இப்ப வீட்டு விலை வந்து வீழ்ச்சி ஏற்படுதுண்டா வீட்டின் வாடகையிலையும் வீழ்ச்சி ஏற்பட வேண்டும். ஆனால் பல இடங்கள் அது வீழ்ச்சி ஏற்பட்டிருக்குது. இது காரணம் பல இந்திய மாணவர்கள் வெளியேறிவிட்டார்கள், சர்வதேச மாணவர்கள் வெளியேறிவிட்டார்கள். பலர் வந்து நாடு வேண்டாம் என்று வெளியேறுகின்றார்கள், வேறு இடங்களுக்கு போகிறார்கள், மாகாணங்களுக்கு போகின்றார்கள். அப்படி இருக்க இந்த வீட்டை முதல் பயங்கரமாக வாடகைக்கு விட்டவர்கள் இப்போ ரூம்கள் எல்லாம் எம்டியாக இருக்கும். அப்போ விளம்பரங்களும் கூடுது. அப்படி இருக்கேக்கல பழைய வாடகை தான் கொடுக்கணும் இல்லை, வீட்டின் பெறுமதியே வீழ்ச்சி அடையுதுண்டேக்கல வாடகை பெறுமதி எப்படி வீழ்ச்சி அடைய வேணும்னு உங்களுக்கு தெரியும். அரைவாசியால அல்லது காவாசியால வீட்டின் பெறுமதி குறைஞ்சா அதே மாதிரி வீதத்தில் வாடகை ஒரு ரூமின் வாடகையோ அல்லது வந்து ஒரு பேஸ்மெண்டின் வாடகையோ குறைக்க வேணும். உதாரணமாக 2000 கொடுத்திருக்கிற ஒரு 2 பெட்ரூம் பேஸ்மெண்ட்ல இருக்கிறமெண்டா இப்போ அவ 1500 ரூபாய்க்கு கொடுக்கறதுக்கு தான் பேரம் பேசணும். ஏனெண்டா வீட்டு சந்தை அப்படி மாறிட்டுது. ஏனெண்டா வீடுகளும் அதிகமாக இருக்குது. இப்போ அவைலபிளாக கணக்க வீடுகள் இருக்குது. ஒன்று இல்லை ஒன்றுலான் இருக்கணும் இல்லை. முந்தித்தான் ஒரு வாடகைக்கு எடுக்கிற கஷ்டம். இப்போ டக் டக்குன்னு எடுக்கலாம். ஏனெண்டா ஒருத்தருமே வாடகைக்கு போகிறதுக்கு ஆக்கள் இல்லை. ஒரு பெரிய மேஸ் இமிக்ரண்ட் இந்த ஷார்ட்டேஜ் வந்து வரப்போகுது இந்த 3 வருஷம் 2026, 27, 28.
ஆகவே உறவுகளே, கனடாவின் வீட்டுச் சந்தை வீழ்ச்சி அடைந்திருக்கிறது. பல புரோக்கர்ஸ்மாருக்கு வந்து லாபங்கள் இல்லாமல், வருமானங்கள் இல்லாமல் இருக்கின்றார்கள். அதுவும் ஒரு பரிதாபமான விடயம். அதை விட பலவர் வேண்டிய விலையை விட அந்த வேண்டிய விலைக்கே விற்க முடியாத துர்ப்பாக்கிய நிலைமைக்குள்ள போயிருக்கிறோம். வீட்டுச் சந்தை அடி வாங்கி இருக்கிறது. இதுதான் 2026 நிகழும் என்று சொல்லியிருக்கிறோம். ஆகவே கனடாவில் வீட்டை வாங்க வேணும் என்று ஒரு தங்களுடைய கனவு இல்லத்தை வாங்க வேணும் என்று திட்டமிட்டாக்கள் இன்னும் கொஞ்சம் அவதானமாக பார்ப்பது நல்லது. நீங்கள் உண்மையாகவே வங்கியினுடைய வட்டி வீதத்தை, கனடாவினுடைய இன்ஃப்ளேஷன் ரேட் பணவீக்கத்தை, அதை விட மாறு வருகின்ற இந்த வீட்டு சூழலுடைய விலை சூழலையும் வந்து நீங்கள் அவதானித்துக் கொண்டிருக்க வேண்டும். அது பற்றிய கருத்துக்களை செவிமடுக்க வேண்டும். ஏனெண்டா உங்களுக்கு வேண்ட ஆசை இருக்கும், முதல் வித்த மில்லியன் கணக்கில் வேண்டியது மில்லியன் கணக்கான வீடெல்லாம் குறைஞ்சு கொண்டு வருது, டவுனாக குறைஞ்சு கொண்டு வருகுது. பார்த்து கொண்டிருக்கணும். உங்களுக்கு வேண்டியல 27, 27 எண்ட் 28க்குலாம் இது நடக்கும் என்று என்னுடைய கணிப்பு. ஏனெண்டா இந்த பாப்புலேஷனை குறைக்க போய் நம்ம இமிக்ரெண்ட்டை கனவேரை பிடிச்சி அனுப்ப போயினோம், விசாக்களை குறைக்க போயினோம் இல்லோ. அப்போ ஆக்கள் இங்கே நிற்க மாட்டோம், வாழ்க்கை சுமையும் வந்து கூடும். பொருளாதாரம் எப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மேலெழும்ப போதோ, டேக்ஸுகள் டேக்ஸ் வார்கள் எல்லாம் முடிஞ்சு ஒரு சுமூக நிலைக்கு வந்து பொருளாதாரம் கட்டி எழுப்பப்படைக்க மீண்டும் வீட்டின் விலை அதிகரிக்க பார்க்கும். ஆகவே நீங்கள் 2026 மட்டும் நல்ல நோட்டம் விட்டு பார்த்துட்டு பிறகு உங்களுடைய கனவில்லங்களை அதை விட குறைஞ்சு உங்களுடைய எண்ணத்தை விட குறைஞ்சு வந்து ஓகே மனதுக்கு திருப்தி வேண்டத்தான் போறணுண்டா வேண்டுகிறதும் நல்லம். இப்போ இல்லை, அவதானிச்சு 2026 மட்டும் வடிவாக ஃபோக்கஸ் பண்ணி பார்க்கணும். வீட்டை வேண்டுறாக்கள், கொண்டோசை வேண்டுறாக்கள், விற்கிறாக்களை விடுங்கோ, விற்கிறவன் வந்து இதாண்ட வேண்டுறாக்கள், கனவில்லத்தை வேண்டுறாக்கள் வடிவாக அவதானிச்சு கொண்டிருக்கணும். அதை நான் வெவ்வேறு பதிவுகளால் அப்டேட் பண்ணுவேன். உங்களோட முகவர்கள் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறாக்கள்கிட்ட கேளுங்க. அவர்களும் சிலது வந்து உண்மையாகவே அட்வைஸ் பண்ணணும், அவர்கள் வந்து பொறிக்க விழுத்தாம. அப்படி பார்த்து பார்த்து கொண்டிருந்து கழுகு பார்வையால் பார்த்து கொண்டிருந்து இந்த எக்கனாமிக்கல் நிலைமையெல்லாம் பார்த்துட்டு ஓகே இந்த நேரம் பங்கு சந்தை மாதிரி இப்போ வேண்டிடுவோம் என்று தான் வேண்ட வேணும். அவசரப்பட்டு போய் இப்போ உடனே வேண்டக்கூட பொறுமையாக இருந்து பார்த்து வாங்க வேண்டும் என்று தான் சொல்கின்றேன். 2026 27 இந்த நிலைமை தான் இருக்கும் போல இருக்குது. 28 பிறகு எல்லா பாப்புலேஷன் குறைப்புக்கு பிறகு பொருளாதாரம் மீண்டெழுந்து விசாக்களும் கணக்கு வந்துன்னா பேந்து மாற பார்க்கும். இது இருக்காது. இந்த சுழலுக்குள்ள தான் உங்களுடைய விஷயங்களை அவதானித்து போட்டு செயற்பட வேண்டும். மீண்டும் ஒரு நல்ல பதிவினூடாக சந்திப்போம். பதிவு பிடித்திருந்தால் மற்றவருக்கும் பகிருங்கள். அதை விட யூடியூப் சேனலுக்கு சென்று சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க மணியை பிடி தாட்டி விட்டால் இன்னும் மணியான செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ளலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.